Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
இசையமைப்பாளர் ilayaraja தனது முதல் வேலியன் சிம்பனியை நேற்று முன்தினம் லண்டனில் உள்ள அப்பல்லோ அரங்கத்துல அரங்கேற்றிருக்காரு. இந்த நிலையில சென்னை வந்த அவருக்கு விமான நிலையத்துல தமிழ்நாடு அரசு சார்பில் மற்ற அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் சார்பிலும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன் பின்பு ilayaraja செய்தியாளர்களை சந்திச்சார். அப்போது அவங்க பேசும்போது, நான் எழுதிய சிம்பனிய இசை வல்லுநர்கள் நேர்த்தியாக வாசிச்சனர். இங்கிருந்து போனதும் அவர்கள் ஒத்திகையில கலந்து கொள்ளதான் நேரம் இருந்தது. சிம்பனி 4 பதிகங்களா கொண்டது. வெஸ்டர்ன் இசையில அந்த 4 பகுதிகளை வாசிச்சு முடிக்கும் வரை யாரும் கைத்தட்ட மாட்டாங்க. கைத்தட்டக்கூடாது, அது விதிமுறை. ஆனா நம்முடைய ரசிகர்களும் பொதுமக்களும் ஒரு பகுதி முடிஞ்சதும் கை தட்டிட்டாங்க. அங்கு வாசிச்சவங்க ஆச்சரியத்தோட என்ன பார்த்தாங்க. இன்னைக்கு அடிச்சா நாளைக்கு அழுவோம், அது போல அப்ப அடிச்சதை நம்ம ஆட்கள் அப்பவே வெளிப்படுத்திடுறாங்க. அந்த நேரத்துல அவங்க தங்களோட மகிழ்ச்சிய கரகோஷம் மூலமா தான் தெரிவிக்க முடியும். இந்த சிம்பனி எல்லா இசை வல்லுநர்களாலும் பாராட்டப்பட்டது. நீங்க என்ன மகிழ்ச்சியோட வழி அனுப்பி வச்சது இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்கும் வகையில மாறியிருக்கு. முதலமைச்சர் அரசு மரியாதையோட என்னை வரவேற்றது நெஞ்ச நெகிழ வைக்குது. இதே போல தமிழ்நாடு மக்கள் அனைவரும் என்னை வாழ்த்தி வரவேற்பது பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இசைய நீங்க டவுன்லோட் செஞ்சு கேட்க கூடாது. டவுன்லோடுன்னு சொன்னதும் மட்டமா நினைக்க வேண்டாம். மக்கள் நேரடியா வாசிக்கிறத கேட்கணும் அப்படிங்கிற அனுபவமே வேற. 80 வாத்தியங்கள்ல வரும் இசை மற்ற ஒளிப்பதிவுகள்ல கேட்காது. நான் பாடல்களை பதிவு செய்யும் போது ஒரு நோட்ல பிரச்சனை இருந்தாலும் விட மாட்டேன். அதே மாதிரி மேடையில தவறு செய்யறாங்களா அப்படின்னு பாத்துக்கிட்டே இருப்பேன். ரெண்டாவது பகுதியில என்னோட சினிமா பாடலை வாசிக்க வச்சது நானும் அவங்களோட ஒரு பாடல் பாடினேன். அது மிகவும் கஷ்டமா இருந்தது. ஏன்னா அவங்களோட பாடி பழக்கம் இல்ல. ஆனா நான் அங்க பாடியதற்கு மக்கள் நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. இந்த சிம்பனி இசை 13 தேசங்கள்ல நடக்கிறதுக்கு டேட்டு பிக்ஸ் பண்ணியாச்சு. அக்டோபர் 6 துபாயில, செப்டம்பர் 6 பாரிஸ்ல, பின்பு ஜெர்மனி போன்ற எல்லா நாடுகள்லயும் இந்த சிம்பனி இசை போகிறது. தமிழர்கள் இல்லாத இடத்துல அரங்கேற்றுவதற்கு ஸ்பான்சர்ஸ் புக் பண்ண தேதியை சொல்லிட்டாங்க. நம்ம மக்கள் அதை கேட்க வேண்டாமா? அது வரைக்கும் அமைதியா இருக்கணும். அந்த ஸ்பாட்ல அமைதியா நீங்க கேட்கறதா இசை பாரம்பரியத்துல மிகவும் உச்சகட்டமான விஷயம். என்னை பற்றி எனக்கு ஒன்றுமே கிடையாது. என்ன இசை கடவுள் தெய்வம்னு சொல்லும்போது எனக்கு என்ன தோன்றும்னா, ilayaraja அளவுக்கு கடவுளை கீழே இறக்கிட்டீங்களேப்பா என்றுதான் தோன்றும். நீங்கள் மலர்ந்த முகத்துடன் என்னை வரவேற்றதற்கு மிக்க நன்றி அப்படின்னு இசையமைப்பாளர் ilayaraja பேசியிருக்காரு. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.